அன்றும் வழக்கமான ஒரு நாள்தான். அலுவலகத்துக்கு புறநகர் ரயிலில் சென்று கொண்டிருந்தேன். பெரும்பாலான நாட்கள் மூவர் இருக்கையில் 4 பேர் நெருங்கி அடித்து அமர்ந்து செல்லும்படி இருக்கும். அன்றைக்கு அப்போதுதான் ஒரு ரயில் சென்றிருக்கும் போல. இருக்கைகள் காலியாக இருந்தன. பலரும் செல்போனை பார்த்தபடியும் போனில் பேசியபடியும் இருந்தனர். கிண்டியில் என் பக்கத்தில் ஒரு பெண் அமர்ந்தார். பருமனான உடல்வாகுடன் 50 நெருங்கும் தோற்றம். இளம்பெண் ஒருவர் பக்கத்து இருக்கை பெண்ணை இடித்தபடி சென்றதோடு இவரை ஏதோ சொல்லி திட்டினார். இந்த பெண்மணிக்கு கோபம் வந்துவிட்டது. இறங்குறதா இருந்தா சொல்லணும், அதை விட்டுட்டு வழியை மறைச்சுக்கிட்டே போனாயே, பார்த்துக்கிட்டு இருந்தா இப்படித்தான் என்றார். அதற்கு அந்த பெண்ணும் சண்டை போடும் தொனியில் ஏதோ சொல்ல இவரும் விடாபிடியாக அந்த பெண்ணை திட்டினார். தவறு இளம்பெண் மீதுதான். ஆனாலும் அந்த பெண் எனக்கு வேலை இருக்கு ச்ச என்று முகம் சுளித்தபடி கடந்து சென்றார். என் பக்கத்து இருக்கை பெண்ணின் வயதை கருதியாவது அந்த இளம்பெண் கொஞ்சம் மரியாதையாக பேசியிருக்கலாம் என தோன்றியது. சிறிது நேரத்தில் நான் இறங்க வேண்டிய நிறுத்தம் வந்தது. இது எந்த ஸ்டேஷன் என என் பக்கத்து இருக்கை பெண் கேட்டார். யாரும் பதில் சொல்லவில்லை. நான் கோடம்பாக்கம் என்றேன். அவர் என்னை பார்த்தார். நான் லேசாக புன்னகைத்தேன். உடனே அவர் ரொம்ப thanks என்றார். ஏன் என்கின்ற தோணியில் அவரை பார்த்தேன். இல்லை, காலையில் வேலைக்கு போகும் அவசரத்தில் யாரும் யாரை பார்த்து சிரிப்பது கூட இல்லை. எதை கேட்டாலும் கோபம் வந்து விடுகிறது, எரிந்து விடுகிறார்கள். நீங்கள் சிரித்தீர்களே, அந்த சிரிப்புக்குத்தான் thanks என்று அவரும் சிரித்தார். இதை கேட்டு எனக்கு பின்னால் இருந்த பெண் சிரிக்க அவருக்கும் thanks கிடைத்தது. எங்களை சுற்றியிருந்தவர்களும் சிரிக்க சட்டென்று அந்த சூழலே மாறிவிட்டது. யாருக்குத்தான் வீட்டில் பிரச்சனை இல்லை? ஆயிரம் ஆயிரம் சங்கடங்களுக்கு இடையே தான் வாழ்க்கையை நகர்த்திக் கொண்டிருக்கின்றோம். எப்போதும் எல்லாவற்றையும் தூக்கி சுமந்து கொண்டிருக்க முடியுமா? அந்த மனச்சுமைகளை எல்லாம் வீட்டுக்குள்ளேயே மூட்டை கட்டி வைத்துவிட்டு வந்தால் என்ன, இந்த பெண்ணை போல என தோன்றியது. இறங்கிய பிறகு அந்த பெண்மணியை பார்த்து கையசைத்தேன். புன்னகை படர்ந்த முகமும் சிரிக்கும் கண்களும் அந்த நாளின் ஒளியை கூட்டிவிட்டன.